கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் 6ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நான் உங்களுக்காய் இருக்கிறேன், உங்களை கண்ணோக்குவேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று பல குடும்பங்களிலே பலவிதமான விபத்துகள், சில சண்டைகள், பிரிவினைகள் காரணமாக கணவர் மனைவியை விட்டு பிரிந்திருப்பார், பிள்ளைகள் பெற்றோர்களை விட்டு பிரிந்திருப்பார்கள், குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் தன்னுடைய குடும்பத்தை விட்டு தனியே ஒதுக்கப்பட்டிருப்பார்கள். இப்படியாக இருக்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு கடவுள் ஒருவரே உற்ற துணையாக இருந்து அவர்களுடைய தேவைகளையெல்லாம் சந்தித்து அவர்கள் உள்ளத்திற்கு ஆறுதல் கொடுக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கடவுள் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உங்களுக்காக இருக்கிறேன், உங்களை கண்ணோக்குவேன். அப்படியானால் நம்மை ஒவ்வொரு நாளும் கண்ணோக்கி கொண்டிருக்கிற தேவன் நமக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறபடியால் நம்முடைய விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றிற்கும் நிச்சயமாகவே பதில் கொடுப்பார். சில பேருக்கு ஒரு கேள்வி தோன்றும், ஏன் நான் ஏறெடுக்கும் விண்ணப்பங்களுக்கு மாத்திரம் பதிலே வரவில்லை? ஏன் நான் ஏறெடுக்கும் விண்ணப்பங்களுக்கு மாத்திரம் மிகவும் தாமதமாக பதில் வருகிறது என்று? ஆனாலும் கவலைப்படாதிருங்கள், அதற்கும் நிச்சயமாகவே ஒரு காரணம் இருக்கும். கடவுள் ஒவ்வொன்றையும் நேர்த்தியும் செவ்வையுமாக செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் அவர் அருமையாக வழிநடத்துகிறார். ஒரு காக்கைக்கும் குருவிக்கும் அதனுடைய தேவைகளை அறிந்து அதற்கு ஒவ்வொரு நேரமும் உணவு கொடுத்து பராமரித்து வருகிற தேவன் அவருடைய சாயலாக படைக்கப்பட்ட நமக்கு அவர் செய்ய மாட்டாரா? ஆகவே எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். கடவுள் உங்களோடு இருக்கிறார் என்பதில் மாத்திரம் நீங்கள் உறுதியாக இருங்கள். நிச்சயமாகவே அவர் உங்களை கண்ணோக்குகிறபடியால் உங்கள் தேவைகளையெல்லாம் இன்று அவர் சந்தித்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே இயேசப்பா, எப்பொழுதும் எங்களை கண்ணோக்குகிற தேவன், எங்களோடு தங்கியிருக்கிற தேவன், எங்களை ஒவ்வொரு நாளும் நல்வாழ்க்கைக்கு உயர்த்துகிற தேவன் நீர் ஒருவரே சுவாமி. உம்மையே நாங்கள் எல்லா சூழ்நிலையிலும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். எங்களை எப்பொழுதும் கைவிடாத தேவனுக்கே நாங்கள் கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் கடவுள் நம்மோடு எப்பொழுதும் இருக்கிறார், நம்மை கண்ணோக்கி கொண்டிருக்கிறார். ஆகவே நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருங்கள். கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.